வித்தியாசமா இருக்கு, வித்தியாசமா இருக்கு.
சைக்கோ.
ஏப்பா, யாருப்பா அது?
யாரு போகுதுன்னு சொன்னது? யாரு? எங்க எங்க
எங்க தெரியலையா?
எங்க?
ஏன் கண்ணனை மாலக்கண்ணா? ஐயா, உங்க இடத்துக்குள்ள நுழைஞ்சிருச்சுன்னு சொன்னேன்.
எங்க இடத்துக்குள்ள என்ன நுழைஞ்சிச்சு?
அழகான மான் குட்டி.
அழகான மான் குட்டியா?
ஆமா, உங்க இடத்துக்குள்ள போயிருச்சு.
இங்கயா? மான் வரலையே.
வரலையா? எப்படி தெரியும்?
ஏ, நான் இருக்கும்போது என்ன மாரி எப்படி வர முடியும்?
ஏன் நீங்க இருந்தா எதுவுமே உள்ள போகாத அர்த்தமா?
ஏ, போனா போது வந்துருச்சுன்னு சொல்லியிருப்பனே.
ஏன் நீ பார்க்கல, அவ்வளவுதான். போனதா நீ பார்க்கல, விட்டது நான்.
நான் பார்க்கல. விட்டது நீங்களா இருந்தாலும் வந்து
அப்ப நான் சொல்லும் போது நீ நம்பித்தானே ஆனா உள்ள போயிருச்சு. உள்ள போயிருச்சா?
நீங்க விடுங்க, இல்ல விடாம போங்க, அது நமக்கு தேவையில்லாத விஷயம்.
அப்புறம் என்ன?
ஆனா இங்க மான் வந்தா தான் வந்திருக்குன்னு நான் சொல்லியிருப்பனே.
ஆகா, எங்க இருந்து காவா கேக்குறீங்க நீங்க?
நான் எங்க இருந்துன்னா இங்க இருந்து தான் கேட்கிறேன்.
அங்கதானே இருக்கிறியா?
அம்மா,
அப்ப ஆக உள்ள போன மான்குட்டி உங்களுக்கு தெரியல.
மான்குட்டி வரல.
பாவம், நீங்க ஏதோ தூக்கத்துல வந்து புலம்புறீங்கன்னு நினைக்கிறேன்.
யாரு யார்?
நீங்க தான்.
நானா?
ஆமா, போர் படைகளில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான், கடைதனில் தூங்கியவன் முதல் இழந்தான், கொண்ட கடமையில் தூங்கியவன் புகழ் இழந்தான், விழித்துக் கொண்டவரெல்லாம் பிழைத்துக் கொண்டார், உன்போல் புரட்டை விட்டாரெல்லாம் கோட்டை விட்டார்.
அதெல்லாம் கிடையாது. ஓஹோ, யாரு தூங்குனது? ஓஹோ, ஆமா ஆமா, கோட்டை விட்டாலும் யாரும் யாரு?
நல்லா கொரட்டை விட்டு தூங்கி விட்டு உள்ள போனது போகாதுமே உனக்கு தெரியல. நீ வந்து மாடு வரலன்னு ஒரே முடியா முடிச்சிருக்கீங்க. எப்படி எப்படி?
மானு வந்திருந்தா வந்திருப்போம்னு சொல்லிட்டு வராதத வராததுன்னு சொல்ல முடியும், வந்தா வந்த சொல்ல முடியும்.
அப்படியாப்பா?
ஆமா, யாரு நீங்க?
ஆடு வளரணும், அறிவு வளரணும், அதான வளர்ச்சி அப்படின்னு இருக்கான்.
அதான் வளர்ச்சின்னு சொல்லியிருக்காங்க.
உனக்கு எல்லாமே வளர்ந்துருக்கு, பரவாயில்ல.
ஆமாமா, சரி இருக்கட்டும்.
நான் யார் தெரியுமா?
யாரு நீங்க?
யார் தெரியும் உனக்கு?
யாரு?
வேட்டைக்காரன்.
வேட்டைக்காரனா?
ஆமா, யாரு கேட்டா வேட்டைக்காரன் சொன்னேன்.
அட, நீங்க தானா அது?
அதானே நீங்க தானே என்ன முன்ன கூட என்னை பார்த்தது மாதிரி அதானே நீங்க இருந்தா எப்படின்னு அர்த்தம். இப்பதானே பாக்குற.
எங்க இருந்து வர்றீங்க?
அங்கிருந்துதான்
அங்க இருந்துன்னா எங்க? அங்க இருந்து
அதோ தெரியுது பார், கழுகுமாமலை
கோயில் தெரியுது.
கோயில் தான் தெரியுதா?
ஆமா, அந்த பக்கம் மரம் மட்டும் இருக்கு.
அதுக்கு அந்த பார்த்தா இங்க பாரு, நல்லா பாரு, உயரமான ஒரு மலை தெரியுதா இல்லையா? தெரியுதா தெரியல?
தெரிஞ்சா தெரிஞ்சவன்னு சொல்லுவேன், தெரியலைன்னா தெரியலன்னு தான் சொல்லுவேன்.
எப்படியா தெரியும்?
யா யா
எப்படி தெரியும்னா, மாமியார வச்சிருக்கிறவன் கண்ணுக்கெல்லாம் அந்த மலை தெரியாது.
ஐயோ, எது
யார் ஒருத்தன் மாமியார வச்சிருக்கிறானோ அவன் கண்ணுக்கெல்லாம் தெரியாது. என்னையா?
தெரியுதப்பா, தெரியுதப்பா.
ஏன் இப்ப தெரியுதா?
அடடா,
பாத்தியா? அப்ப அதை சொன்னவங்க மட்டும் தெரியுது உனக்கு.
ஆகா, அந்த மலையில ரெண்டு கிளி இருக்கு பாருங்க.
அந்த என்ன இருக்கு?
ரெண்டு கிளி.
கிளி.
ஆமா.
கிளி இது வா, கிளி இதோ வா.
ஆமா ஆமா.
அப்ப கிளி.
சரி சரி.
ஆக என் பேரு கந்தன்.
கந்தனா?
ஆமா.
அட பாவி மனுஷா, கேள்விப்பட்ட பேரா இருக்கே. உங்க அம்மா அப்பா யாரு?
அப்பா யார் தெரியுமா? அப்பா சிவவேடுவன், பார்வதி வேடுவச்சி.
அம்மா.
இவ்வளவு கேட்கிறீங்களா? என்ன உங்க பேரு என்ன?
நான் தான் வீரத்தேவன்.
வீரத்தேவனா?
ஆமா ஆமா. அப்பா யாரு தெரியுமா?
நல்ல பேரா இருக்க. யார் வச்சது?
எங்க அம்மா வச்சாங்க
எதுல வச்சா?
வாயில.
பத்தியெல்லாம் பார்த்தாவே தெரியுது வாயில வச்சிருப்பா அப்படின்னு.
ஆமாம்மா.
பேரை வாயில வச்சுதானே கூப்பிடணும். அப்புறம் என்ன புதுசா சொல்லியிருக்க?
ஆமா, பேரு அதைத்தான் நானும் சொல்றேன்.
உன் பேரு வீரத்தவன்.
எங்க அம்மா பேரு எங்க அப்பா பேரு நான் சொல்லவா?
அப்பா பேர் என்ன?
நம்பி விடுவேன்.
நம்பி.
ஆமா,
நம்பியா மன்னனா?
நம்பி மண்ணே.
எந்த நாட்டுக்கு மன்னன்?
ஏய், வச்சு தொலைஞ்சிட்டாங்க பேரு இதுக்கு நம்ம வருது.
ஓ அப்படியா?
ஆமா,
ஆக நம்பி. அம்மா பேரு
நங்கை மோகினி.
பிசாசா?
அதுக்கும் பேரை வச்சு தொலைஞ்சிட்டாங்க, நம்ம என்ன பண்ணுவோம்?
இல்லையா? நங்கை மோகினி தான் அழகான பெண் இல்லையா?
ஆமா ஆமா,
அப்ப நான் யார் தெரிஞ்சு போச்சு, நீ யார் தெரிஞ்சு மாப்பிள்ள?
தெரியுது.
நீ தெரிஞ்சே தெரியாம நினைச்சுக்கிட்டு இருக்கியா பத்தியா?
அதான் அதான். மச்சான் நல்லா இருக்கீங்களா?
பெரிய நடிகை மாப்பிள்ள. வீட்டுல அத்தை மாமாலாம் சௌரியமா இருக்காங்களா? ஏய் ஏய் ஏய், கடிவாளம் போட்டு விட முடியும்.
ஐயா முதல்ல தேங்காய
ஏப்பா அத்தை மாமாலாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க.
சரி, இப்ப மாப்பிள்ள விஷயத்துக்கு வருவோம்.
ஆமா, என்ன
நல்லா காது கொடுத்து கேட்டுக்க. நான் மான தெரியவில்ல, மான தெரியவில்ல. இங்க பாரு, உள்ள ஆளோட சோன்னு கடிச்சு அது யாரு?
ஆமா, யாழு.
ஓ ஆளா? ஏய் மத்தியா, உன் தங்கச்சி என்கிட்ட கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா?
ஆமா, என் தங்கச்சி கூட்டிட்டு ஓடுங்க முதல்ல.
அதுக்காகத்தானே வந்திருக்கேன். 5 வயசுல அரியா பருவத்துல பாத்துறியா? இப்ப எப்படி நல்லா தலை தலை இருக்காளா?
இப்ப செம்ம அழகா இருக்கு.
அவ அவ அப்படி பாக்குது. அடுத்த கவலையா இருக்கா?
யாழு உங்க தங்கச்சி.
ஏன் தங்கச்சி இங்க இருக்கு அப்படியா?
ஆமா.
பரவாயில்லையாப்பா. உன் தங்கச்சி என் தங்கச்சி ரெண்டு பேருமே உள்ள இருக்காங்க.
அட ரெண்டு பேருமே உள்ளதாயா இருக்காங்க.
ஆக உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி,
பொண்டாட்டியா?
உன் பொண்டா என் தங்கச்சி, என் தங்கச்சி இரியா, என் தங்கச்சி உனக்கு என்ன?
இரியா வாரேன், தப்பா பேசப்படாதே.
உன் பொண்டாட்டி தானே.
ஆமா, உங்க
உன் தங்கச்சி என் பொண்டாட்டி. அப்பதான் ரெண்டு பேரும் பொண்டாட்டி உள்ள இருக்காங்கன்னு சொன்னேன்.
கல்யாணம் பண்ண முன்னாடி பொண்டாட்டி விலை வச்சப்படாது முதல்ல.
நீ என்ன பண்ணுனது மாறித்தானே. அப்புறம் நீ என்ன, நீயே ஒத்துக்கிட்ட என் தங்கச்சி கூட்டிட்டு ஓடுன.
கூட்டிட்டு ஓடி கூட்டிட்டு ஓடிட்டு கல்யாணம் பண்ணிடு.
அப்புறம் இதுக்கு மேல என்ன இருக்கு? அதனால ஒரு மன்வர் கடுன நீங்களே,
ஒரு மன்வர் கண்ணீங்களே
புறமான்களை ஒரு மன்வர் கணினு நீங்களே, சிதப்பி எந்திர கேட்கணும் தம்பியா, சிதப்பி எந்திர கேட்கணும் தம்பியா, சித்தமைய போல தட்டுது. பழைய புறமான்களை ஒரு மன்வர் கணினு.
யார் காணும் சில வேடரமன யார் படத்தில் வந்து தேடுறீ?
தேடுறீர்.
யார் கண்ணெல்லாம் தேடுறே, மனை யார் படத்தில் வந்து தேடுறே. நீர் கண்டவானுக்கு கால் உண்ட கையுண்டோ, நீர் கண்டவானுக்கு கால் உண்ட கையுண்டோ, நீருக்கு நேராக நில்லுமையா, கொஞ்சம் சொல்லுமையா, ஐயா வெல்லுமையா யார்
வள்ளிமன வழியாகவே ஒரு புள்ளிமான் வர கண்டதுண்டோ? வெள்ளிமலை வழியாகவே ஒரு புள்ளிமான் வர கண்டதுண்டோ? உள்ளபடி என்ன உள்ள கவர்ந்தமான், உள்ளபடி என்ன உள்ள கவர்ந்த மண்டத்தை பிடித்து கை கொள்ள வந்தேன். வள்ளிமலை வழியாகவே ஒரு புள்ளி.
மெத்தை பாடும் வீடுவரே. அத்தை மகன் போல வந்து இப்ப மெத்தை பாடும் வீடுவரே. பாடுவல்ல ஒண்ணு வல்ல நாங்களும் தான் பார்க்கலையா, பாடுவல்ல ஒண்ணு வல்ல நாங்களும் தான் பார்க்கலையா. அத்தை மகன் அத்தை மகன் அத்தை மகன் போல வந்து இப்ப மெத்தை பாடும் வேடுவரே வேடுவரே வேடு.
ஆக அற்புதமான ஆடல் பாடல், ஆடல் பாடல் இல்ல, ஆட்டம் பாடி பாட்டு பாடி வரவேற்று ரொம்ப நல்லா இருந்தது.
இது ஆடல் பாடலா?
யாரது பெண் பிள்ளை? என்னுடைய தங்கையா? தங்கையே வாழ்க வளமுடன்.
அண்ணா வணக்கண்ணா.
அடுத்து பார்க்கக்கூடியது உன் தங்கையை வர சொல்ல பார்ப்போம்.
இடத்துக்கு தலைவி
தங்கச்சி தங்கச்சி
அயாலே அம்மா.
நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்க, பாட்டு படிக்க தானுங்க.
புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, பாட்டு பாடி பவான பாடிதானுங்க,
நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க,
நல்ல பாட்டு பாடி போன பாடிதானுங்க.
வாயால.
சிங்கி சிங்கி கண்ணால ரகசியம் பேசிக்கிட்டோம், நாங்க ரெண்டு பேரும் காவல் மேல பேசிக்கிட்டோம், கண்ணால ரகசியம் பேசிக்கிட்டோம், நாங்க ரெண்டு பேரும் காவல் மேல பேசிக்கிட்டோம். சீக்கிரமா கல்யாணம் முடிச்சுக்கிட்டோம், அதை சீர்திருத்த முறையில நடந்துக்கிட்டோம். பெத்தாலும் ஒண்ணு ரெண்டு பெத்து போடுவோம், அதுக்கு ஒத்துமையா ரெண்டு பேரும் பாடுபடுவோம். பூனாரி பிள்ளைகளை பெக்க மாட்டோம், அது ஊர் வம்பு வந்து படி வைக்க மாட்டோம். நாங்க புதுசா புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நாங்க பாட்டு பாடி போனால பாடிதானுங்க.
புதுசா தாக்கு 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 நல்ல பாட்டு பாடிக்கு வர பாடிதானுங்க. நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு பாடிக்கு வர பாடிதானுங்க.
டொமக்கட்டு பாண்டியாலோ டொமக்கட்டு வாயாலோ டொமக்கட்டு பாண்டியாலோ டொமக்கட்டு வாய். ஏ சிங்கி
ஓ சிங்கா, ஓ சிங்கா,
சிங்கி ஹரசாமி
நேற்று வெள்ளிக்கிழமை கஞ்சி ஊத்தி பண்ணிட்டாங்க.
எப்ப லூசா போச்சுன்னு தெரியலையே. நல்லா தானே வந்துச்சு வண்டியில வரும்போதெல்லாம்.
அத்தனை
என்னப்பா பேசுறீங்க? யார் நான் உங்களுக்கு தொல்லையாக்க?
அண்ணே, எதுக்காக என்ன கூப்பிட்ட?
தங்கச்சி என்ன நல்ல முட்டை
நம்ம இடத்துக்கு வேற வேற ஒருத்தர் வந்திருக்கிறார்.
டவர் வந்திருக்கு.
அம்மா இல்லம்மா, இப்ப 10 முட்டை வைப்போம், அதுல 4 முட்டை கூ முட்டையா போயிரும்.
ஆமா
சரி, அப்ப எதுக்காக கூப்பிட்டீங்கண்ணே?
தங்கச்சி, நம்ம இடத்துக்கு ஒருத்தர் வந்திருக்காரு.
அண்ணே யாரு அண்ணே?
அவரு டவரு
இந்த விரலை ஒடிக்க போறேன் ஒண்ணு, ஏன்னா தாளம் போட்டுக்கிட்டே இருக்கிற.
டவரு வேடவர்
டவர் கிடைக்குதா? இங்க கிடைக்குதா? நல்லா கிடைக்குது.
வேடவர்.
சரிண்ணே, வேடுவர் வந்திருக்காரு.
ஆமா, மான் தேடி வந்திருக்கார்.
அவர் என்ன தேடி வந்தாரு? அவர் என்ன தூக்கம் வந்தாரு? அவர் என்ன தூக்கம் வந்தாரா?
முடியுமா?
கொஞ்சம் சிரமம் தான். ஆஹா ஆஹா. சரி அண்ணே, நீ ஏன் முறுக்கிக்கிட்டு இருக்கிற? உன்னால ஒரு பாவாடை கூட தூக்க முடியாது. நீ ஏன் முறுக்குற? எதுக்கு முறுக்குற? தண்டைக்கு இருந்துகிட்டு நீ என்னதான் தூக்குறியா? நீ ஒண்ணும் தூக்க மாட்டேங்கிற. சரி, இப்ப அவர் மானத்தை வந்திருக்காரு. நீங்க ரெண்டு பேரும் மானம் பாத்தீங்களா?
ஆமா,
பாக்கல இல்ல? நீங்க போங்க, நான் வரலங்கிற விவரத்தை சொல்லிட்டு வந்துடுறேன்.
சரி சரி
ஆமா ஆமா, சொல்லணும்ல சொல்லணும்ல. நம்ம இனத்தவரு, சட்டே கனத்தவரு, நல்ல குணத்தவரு, ஜாதி பற்று சன்னியாசிக்கு குண்டமா குண்டமா
சொல்லுவாங்க.
யாரு?
இல்ல உங்களை சொல்லலாமா? பாயா.
நான் எப்ப கறி வெட்டுற ஆளா மாறினேன்?
சரி, போயிட்டு வாணே, பாய். வருக வேண்டுவரை வருக.
தெல்ல
கல் தோன்ற மண் தோன்ற காலத்து
ஏன்னா இது வேற காலையில சொன்னீங்களான்னு வச்சுக்குவாங்க, மறந்தாச்சு. எங்களுக்கு மிகவும் சிறப்பாக வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கும் அன்பு உள்ளம் அஜய் அஜித் அவங்க தான் அழகா.
அஜய் அஜித் அவர்களுக்கு
ஆமா, அஜய் அஜித் வீடியோ கவலை செய்து கொடுக்க அன்பு உள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
நன்றி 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 கலந்த வணக்கம். வருக வேண்டுவரை வருக. கல் தோன்ற மண் தோன்ற காலத்து முன் தோன்றிய மூத்த மொழியா தமிழ். அந்த தமிழை உயிராய் நினைத்து மதித்து கண்ணிமை போல் கட்டி காக்கும் பச்சை தமிழர்கள், பாவலர், நாவலர், அறிஞர்கள், புலவர்கள், புலவர்களை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இன்னும் வாழ்வாங்கு வாழ போகும் இந்த பரந்த புனித பூமியிலே பிறந்த தமிழச்சியாகிய என்னை காண வந்த ஒரு தமிழ் என்ற வகையிலே தங்களை நான் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். தாங்கள் யார், எங்கிருந்து வந்தீர்கள், என்ன விவரம் என்பதை என்னிடத்தில் தெள்ளத்தெளிவாக எடுத்து கூறினால் என்னால் ஆன உதவிகளை உங்களுக்கு செய்யலாமா என யோசிக்கலாம். ஆகவே வந்த விவரத்தை ரத்தன சுருக்கமாக எடுத்துக் கூறுங்கள், பார்க்கலாம்.
மறைகள் உணர்த்தும் நெறிகற்றவன் மக்கள் மனக்குறையத்திற்கும் ஒற்றவன் நம்பிவிட வளர்த்த நாயகியே என்னோட மலைநாடு என புகழ் பொன்மேடு இன்று அதிகாலை எழுந்து மேன்மைகள் வளரும் மேல்நிலை பெற்று விண்ணப்பசாமி திருத்தாள் பணிந்து அது கைலாசவர் சென்று ஓம் ஸ்ரீ பிரசன்ன சமேத கைலாசம் அவர்களை பெற்று அங்கிருந்து புறப்பட்ட விழிப்போடு வேட்டையாட களிப்போடு வந்தேன். பார்த்தேன், ரசித்தேன். அழகான பெண்மான் குட்டி பார்த்த உடனேயே இதை பிடிக்க வேண்டுமே, கட்டி அணைக்க வேண்டுமே அப்படின்னு அப்படி பக்கத்துல போய் பாருங்களேன், மான் ஓடாது. ஆக மான் ஓடுகிறது, எப்படியாவது குட்டியை பிடிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணேன். உங்க அண்ணன் வளர்ந்த உயர்ந்த மனிதன், அவன் வந்து தடுத்து நிறுத்திவிட்டான். இல்லைன்னா இத்தனை நேரங்களாக இந்த நேரத்தை பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன். உள்ள பூந்து என் குட்டியை அப்படி தூக்கிட்டு போயிருப்பேனா? ஆகவே அப்படி தூக்கிட்டு போயிருப்பேனா? ஆகவே காரணம் என்ன தெரியுமா? தலைவி அப்படிங்கிற முறையில உங்கள்கிட்ட கேட்கிறேன். அவங்க தான் உண்மையை பேசல, பார்க்கலன்ட்டாங்க.
ஆமா,
ஆனா நீங்களாவது உண்மையை பேசி அதை மறைச்சு வைக்காம, ஏன் மறைக்கணும், ஏன் மறைக்கணும்?
கண்டிப்பா. எதுக்கு மறைக்கணும்?
இதுல என்ன இருக்கு மறைக்கிறதுக்கு? என்ன இருக்கு? அதனால மனம் திறந்து வேடுவர மனச திறந்து இந்த ஆளுக்கு பாருங்களேன் வேடுவரேன்னு நீங்க அப்படி காட்டிட்டீங்கன்னு வச்சுங்களேன், கொஞ்ச நேரம் நீங்க அந்த கனப்படுதுல அப்படியே மான அப்படியே இல்லைங்க, அப்படியே கட்டி அணைச்சு என் குட்டிய அப்படியே நான் தூக்கிட்டு போயிருவேன்.
திறந்து காட்ட சொல்றீங்க. மனசை திறந்து காட்ட சொல்றீங்க. ஆமா, அவ்வளவுதான். அதோட சரி. கால நேரத்துல அவருக்கு ஆசைய பாரு.
ஆகனாலதான் மானுக்குள்ள பெருமையை அருமையும் சொல்லிடுறேன், அப்புறம் பார்ப்போம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதனால தானானனம் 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 தானானனா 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 தானானனாம் தனதனானனாம் தீர்த்தனனாம் தனதனானனாம் கன்னிமனை வீணா கட்டி விடுவேனா, கன்னிமனை வீணா கட்டி விடுவேனா. ஒத்தக்கட்ட புகுந்ததை நீ எனக்கு காட்டணும், அதை ஒத்தக்கட்ட கூட வந்து எனக்கு கொடுக்கணும். மத்தாப்பு போலே சிரிச்சிட்டு போகும், பித்தாப்பு எல்லாம் எனக்கிட்ட காட்டும். அது முன்னழக பார்த்தா அது மோகம் கொள்ள வைக்கும், அது பின்னழக பார்த்தா அது பித்து கொள்ள வைக்கும். கன்னி மனைவீனா கட்டி விடி வேணா, ஒத்தக்கிட்ட புகுந்ததை நீ எனக்கு காட்டணும், அதை ஒத்தக்கிட்ட கூட வந்து எனக்கு கொடுக்கணும். எத்தனையமானு பார்த்திருக்கேன் நானு, அத்தனைக்கு மேலே இதுதான் தோணும். வித்தாரம் பேசும் கண்ணு ரெண்டு வேலு, சித்தர்களும் பாடும் கட்டழகு கேளு. எவருக்கும் பார்த்தாலே அவள் பிறக்கும், பார்த்தாலே ஆசைய கொடுக்கும், ஓடி பார்த்தாலே ஓட்டத்தை கொடுக்கும், பார்த்த பார்வையில பசைய எடுக்கும், குடிச்சி அதனால இடத்துல இருக்கும். அது கண்ணா நீ கையால் தர வேணும். அட பொன்னா மீண்டுமாக இப்ப பெண்ணே தர வேணும். கன்னி மர வீணா கட்டி பிடி வேணா, ஒத்தக்கட்ட போவதை நீ எனக்கு காட்டணும். அத ஒத்தக்கட்ட கூட வந்து எனக்கு கொடுக்கணும். அம்பு விழியாலே அகிலத்த மயக்கும் செப்பவள போலே சிவந்தே இருக்கும். செப்புச்சிலையாக சின்ன குட்டி மனப்பு ஒப்பு உயர்வில்லா அழகே விழிப்பு எவருக்கும் பார்த்தாலே ஆவல் பிறக்கும். அணைச்சு கொடுத்தாலே ஆசைய கொடுக்கும், ஓடி பார்த்தாலே நோட்டத்தை கொடுக்கும், பார்த்த பார்வையில மோகம் பிறக்கும், குறிச்சி அதனால இடத்துல இருக்கும். அது கண்ணால் கண்டமான நீ கையால் தர வேணும். அட பொன்னா மீண்டுமாக இப்ப பின்னே தர வேணும். கன்னி மர வீணா கட்டிப்பிடி வேணா, ஒத்தக்கட்ட பூத்ததை நீ எனக்கு காட்டணும். அத ஒத்தக்கட்ட கூட வந்து எனக்கு கொடுக்கணும். தாரனா தாரனா. செந்தமிழ் நாடன போதினிலே இன்ப தேன் வந்து வாயுது காதினிலே, தந்தைய நாடன பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. அப்படி சொன்னவர் யாரு? வாக்கியத்தை சொந்தக்காரர் யாருமா?
பேசுங்க.
பாரதியார். உழவு தொழிலை வந்தனை செய்வோம் அப்படின்னு சொன்னவர் அவர்தான். தனி ஒரு மனிதன் உணவு இல்லையெனில் ஜகத்திலே அழித்துருவோம் அப்படிங்கிறத. ஒரு மனிதனுக்கு தேவை உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க ஒரு உறைவிடம்.
இருக்க இருப்பு.
இது மூணு தான் மனிதனுக்கு முக்கியம்.
ஆமா,
இந்த மூணு மட்டும் சரியா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த மூணை பத்திரமா வச்சுக்கிறேன் எப்போதுமே.
உலகத்துல எதுவுமே வேணாங்க.
இல்ல, இந்த மூணு மட்டும் சரியா இருந்துச்சுன்னு வச்சுங்க, சிறப்பா செயல்படலாம்.
ஆமா, ம், கண்டிப்பா கண்டிப்பா.
அதுல ஒண்ணு போச்சுன்னா கூட மனிதனுக்கு இருக்க இல்ல.
ஏங்க ஆல்ரவுண்டுக்காரே, ஆல்ரவுண்டுக்காரே, என்ன அப்படி கவுந்துக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க காலையில?
ஏன்னா காதல்
வேற ஒண்ணும் இல்லைங்க, செவாலியர் செத்து போயிட்டான்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ஏமா ஒரு மனிதன் ஒண்ணுதான் தெரிஞ்சுங்க. நாடகம் இது என்னது?
நாடகம், இயல் இசை நாடகம்.
நாடகம். இயல் இசை நாடகம்.
நாடகம் பேச்சு,
இயல் என்பது பேச்சு, இசை என்பது நாடகம் என்பது பாத்தீங்களா?
இசை என்பது பாட்டு, நடிப்பு.
அப்படியெல்லாம் இது மூணு சேர்ந்திருந்தா தான் ஒரு நாடகம்.
ஒண்ணு ஒரு நாடகம்.
புரியுதுங்களா?
ஆமாங்க,
அது மட்டும் இல்லாம மரம் மாதிரி ஒரே இடத்துல வந்து நின்னோம்னா அது வந்து இதா இருக்கும், நல்லா இருக்குமாங்க?
நல்லா இருக்காதுங்க. ஏன்னா வழியில கண்டா எடு, உடைய கேட்டா குடு அப்படின்னு இருக்காங்க. எந்த பொருளையும் வழியில கண்டா எடுக்கலாம், அதனால தவறே கிடையாது. ஆனா அதுக்குரியவங்க வந்து இது ஏன் பொருள் தான் என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னா என்ன பண்ணணும், அதுல என்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு.
ஏமா இருங்க, வழியில இருந்தது உடையார் கேட்ட கூடவா?
உடையார் இல்லைங்க, நல்லா காதுல வாங்குங்க.
என்ன என்னங்க சொன்னீங்கப்ப?
அருமையான மைக்கு போட்டிருக்காங்க, அது உங்களுக்கு காதுல விழுங்கன்னா அப்ப உங்க காதுல தான் கோளாறு.
இந்த வேணுமா சொன்னீங்களா?
வழியில கண்டா எடு, உடைய கேட்டா குடு.
ஓஹோ, அதுக்கு உரிமையாளர் வந்து கேட்டா கொடுத்தணும்ல, கொடுக்கணுமா இல்லையா?
ஆமா, கொடுக்கணும்ல, கொடுக்கணும்ல.
கொடுக்கணும். கொடுக்குறீங்களா? கொடுத்துருவீங்களாங்க?
ஆனா அதுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு திரும்ப அவங்கள்ட்ட ஒப்படைச்சணும். இதுதான் தமிழருடைய பண்பாடு. உண்மை, உழைப்பு, உயர்வு, இதுவே தமிழனின் தாரக மந்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
நீங்க மானை எங்க பாத்தீங்க, எப்படி பாத்தீங்க, எங்க விட்டீங்க அப்படிங்கறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனா மானு இங்கதான் இருக்கு, இங்கதான் வந்திருக்கு அப்படின்னு நம்பிக்கையோட பேசுறீங்க. வேணுங்க, நம்பிக்கை தாங்க வேணும்.
ஏமா பாத்தீங்களா?
ஒரு மனிதன் தன்னை தானே நம்பணும், அப்புறம் தான் பிறரை நம்பணும்.
ஒருத்தர் ஒருத்தர் நம்பணுமா?
ஆமா, மிகப்பெரிய ஒரு ஆயுதம் என்னன்னா நம்பிக்கை.
வாழ்க்கையில நம்பிக்கை மிகப்பெரிய ஒரு ஆயுதம் மாதிரி. யாரா தெய்வ நம்பிக்கை, தன்னம்பிக்கை, மூட நம்பிக்கை, அவநம்பிக்கை, நாலு வகை நம்பிக்கை இருக்கு. இதுல மனிதனுக்கு தேவை இரண்டு வகை நம்பிக்கை. ஒண்ணு தன்னம்பிக்கை, மற்றொன்று தெய்வ நம்பிக்கை.
கண்டிப்பா. ம்
இந்த தன்னம்பிக்கை எப்ப வேணா, தெய்வ நம்பிக்கை எப்ப வேணா, எப்போதுமே அது இருக்கணும். ரெண்டு மட்டும் இருந்துகிட்டே இருக்கணும்.
ம்
யாரா ஒரு வேலையை வெளியில போனோம் வச்சுங்களேன், இறைவன் நம்பிக்கை போட்டு, இறைவா இன்னைக்கு ஒரு வேலை நிமித்தமா வெளியில போறேன், உன்னுடைய அருள் கடைச்சத்துல போற காரியம் வெற்றி ஆகணும்.
ம் ம் சரி, இவ தெய்வத்தை நம்புறோம்.
அங்க போய் வேலையை பார்க்கறோம், நம்மளாலே செஞ்சு முடிச்சிட முடியுமா? அதுல தனக்கு ஒரு தன்னம்பிக்கை.
நம்ம வந்து தெய்வத்துக்கு பலவிதமான மலர்கள்ல இருந்து, தேங்காயில இருந்து, பழங்கள்ல இருந்து எல்லாமே வாங்கி கொண்டு கொடுக்குறோம். ஆனா எல்லாமே அது வந்து நம்ம காசுனால வெளியில வாங்கி கொண்டு தெய்வத்துக்கு ஒப்படைக்கப்படுது. ஆனா நம் மனம் உருகி நம்ம வந்து தெய்வத்துக்கு என்ன கொடுக்கணும் சொல்லுங்க?
நம்ம காரணம் என்ன தெரியுமா? ஒரு விஷயம், அதாவது வந்து மன உரி அப்படின்னா இந்த உடல் இருக்கு பத்தியலா, உடம்ப வருத்தி
ம் ம்
அதுக்கிட்ட கேட்ட வச்சுக்கல, கண்டிப்பா அப்பத்தான மனசு எங்க அவர் இறங்குவார்.
ம் கண்டிப்பாங்க. ஏன்னா இப்ப நம்ம போய் என்ன இருங்க இருங்க
ஏன்னா தெய்வத்தால் அது முயற்சியை மெய்வருத்தக்கூடிய வரும்.
இருங்க இருங்க. இப்ப எல்லாமே வாங்கி கொண்டு கொடுத்தாலும் தெய்வம் ஏத்துக்கும், இல்லைன்னு சொல்லல. ஆனா நம் மனம் உருகி அதுகிட்ட போய் வேண்டி ஒரு 2 சொட்டு கண்ணீர் அதை மட்டும் அந்த தெய்வத்துக்கு நம்ம காணிக்கையா படைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தீராத என்ன பிரச்சனையா இருந்தாலும் கண்டிப்பா தீந்துரும்.
கண்டிப்பா.
ஏன்னா அதை பார்த்தோன்னே நமக்கு கண்ணீர் வந்துரும், அது வேற விஷயம்.
ஏன்னா மனமது சமையலால் மந்திரம் ஜபிக்க வேணாம்.
இருந்தாலும் மந்திரம் ஜெயிக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, கந்தையில் அழுக்கிருந்தால் கசக்கி பிழிந்து விடு, சிந்தையில் அழுக்கிருந்தால் சிவனடியில் ஆண்டை விடு மனமே அப்படின்னு இருக்கான்.
இப்ப வாயை மூடவே மாட்டியா நீ? ஏய்யா, அடிச்சு மண்டையை கலக்கி விடுவேன்.
என்ன வாடவு வாய வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது.
இல்ல என்ன கேட்கிறேன்?
வாயை மூடாம.
கண்ணால் காண்பது மெய், காதால் கேட்பது மெய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்ணால நாங்க மானை பார்க்க கிடையாது, காதால சத்தத்தை கேட்க கிடையாது.
சரி,
ஆனா தீர விசாரிச்சுட்டேன். எப்படி? என் அண்ணனை கூப்பிட்டு கேட்டேன் மானை பாத்தீங்களான்னு, பார்க்கலன்ட்டாங்க. என் தோழியை கூப்பிட்டு கேட்டேன் மானை பாத்தீங்களான்னு, பார்க்கலன்ட்டாங்க. நானும் மானை பார்க்கல அப்படிங்கறத உண்மை. இப்ப நீங்க என் மேல சந்தேகப்படுறீங்க. வாழ்க்கையில மனுஷனுக்கு சந்தேகம் வரக்கூடாது, யாரு மேலுமே சந்தேகப்படக்கூடாது.
ஏங்க
கணவன் மனைவி மேல சந்தேகப்படக்கூடாது, மனைவி கணவன் மீது சந்தேகப்படக்கூடாது. முக்கியமான விஷயம், பெத்த பிள்ளைங்க மேல பெத்தவங்க சந்தேகமே படக்கூடாது.
இப்ப சொன்னீங்க பத்தியலா?
என்ன
என்ன இப்ப புருஷன் பொண்டாட்டி மேல சந்தேகப்படக்கூடாது.
இந்த விரலை வெண்டிக்காய் ஒடிக்கிற மாதிரி ஒடிச்சு விடுவேன்.
இல்லங்க, இப்ப நீங்க தானே சொன்னீங்க இப்ப கணவன் மனைவி மேல சந்தேகப்படக்கூடாது.
உண்மைதானே?
உண்மையா தானே?
இப்ப சந்தேகம் உங்க மேல நான் படுறதுக்கு காரணம் என்ன?
இல்லைங்க, ஒரு சிறப்பா ஒரு குடும்பம் அமையணும்னா சந்தேகப்படக்கூடாது. ஒரு பிள்ளையை பெற்று வளர்க்கும் போது நல்லா படிக்கல என்ன தெரியுமா நினைக்கணும், நம்ம பிள்ளை நல்லா படிப்பான், நல்ல உத்தியோகத்துல இருப்பான், பெரிய ஆளாவான், நாளைக்கு நமக்கு பேர் வாங்கி தருவான் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த நம்பிக்கை வைக்கணும். நீ என்னத்த படிச்ச, நீ என்னத்த படிச்சு கிழிச்ச அப்படின்னா அந்த பிள்ளை அது அப்படியே தான் போயிடும்.
இன்னொரு விஷயமா, இன்னொரு விஷயம், அவன் அதாவது மதிப்பெண் நிறைய எடுத்திருந்தாலும் கூட, இதெல்லாம் நிறைய எடுத்தா கூட நம்ம பத்தாது தம்பி, இன்னும் நிறைய எடுக்கணும், இதெல்லாம் பத்தாது.
ம் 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 ம்
ஏன்னா ஆனா அருமைடா என் மகன் இந்த உலகத்துல யாருமே செய்யாத யாருமே எடுக்காத மதிப்பெண் எடுத்துடா, நீ அருமைடா உன்னை எப்படி வச்சுக்கிற இங்க ஏறி போயிடும்.
அதுக்கு கொஞ்சம் மண்டையில ஏறிடும் அதுக்கு.
அதனால அவனை இப்படித்தான் சொல்லி வளர்க்கணும்.
ம்
இன்னும் பத்தாது தம்பி, என்ன நல்லா செய்யணும், நிறைய திறமையா பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வளர்க்கணும்.
இப்ப நான் எதுக்காக தெரியுமா சந்தேகப்படக்கூடாதுன்னு? சந்தேகங்கிறது வாசல் வழியால வந்தா சந்தோஷங்கிறது கொல்லப்புறமா போயிருமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
காரணம் இன்னொரு விஷயமா சந்தேகம்.
அதனால நீங்க சந்தேகப்படக்கூடாது. இப்ப
இப்ப பொண்டாட்டி இருக்காங்க, மனைவி இருக்காங்க, மனைவி மேல கணவன் சந்தேகப்படுறான்னா அது என்ன காரணமா, அந்த மனைவி மேல வச்சுக்கிற அளவு கடந்த பிரியத்தினாலதான் அப்படியெல்லாம் ஒரு நிகழ்வு ஏற்படும்.
ஆமா, ம்
சார் நம்ம எவ்வளவு திறமையா வச்சுக்கணும் இல்லைங்க, சந்தேகம் காரணம் அளவு மீறி வச்சுட்டான் மேல.
பிரியங்கிறது வேற, சந்தேகங்கிறது வேறங்க.
இப்ப என் குட்டி மேல வச்சுக்க பத்தியலா, அளவு கடந்த பிரியம் வச்சுட்டேன்.
இப்ப ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் உங்களுக்கு.